Shiradinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபாவுடன் இருபத்தோரு நாட்கள் தங்கியிருந்த ஒரு அதிர்ஷ்டசாலி இளைஞரின் கதை. இதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது இந்த இளைஞர் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய வாழ்க்கை ரொம்பவும் துன்பம் நிறைந்ததா இருந்தது. ஆனா பாபாவுடைய விதியை மாத்தி அவருக்கு ஒரு அழகான நிம்மதியான வாழ்க்கையை வந்து கொடுத்தாரு. இந்த இளைஞருடைய பெயர் நரஹரி வாசுதேவ் ராய்கர். பாபா இவருக்கு நாம அனுபவிக்கிற பல்வேறு வாழ்க்கை முறைகளை வந்து விளக்கி சொன்னாரு. அதோட அவர் கலியுகம் பத்தியும் முன்கூட்டியே கணிச்சாரு. இதுல பார்த்தோம் அப்படின்னா பாபாவுடைய ரொம்ப முக்கியமான உரையாடல்கள், அவர் சொன்ன மந்திரம், அந்த மந்திரத்தின் உள்ளர்த்தம் அப்படின்னுட்டு பல விவரங்களை கொண்டதா மேற்கொண்டு வரப்போற பதிவுகள்ல வந்து வழங்கப்பட இருக்கு. அதனால பக்தர்கள் இதை பொறுமையோடு கேட்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல நைன்டீன் டுவெல்ல டிசம்பர் மாதத்துல பதினாறு வயதான ராய்கர் ஷீரடியை வந்து பார்க்கறதுக்காகவும் பாபாவினுடைய பாதத்துல அடைக்கலம் தேடவும் முடிவு செஞ்சாரு. அவர் தன்னுடைய துன்பமான வாழ்க்கையில ரொம்பவும் களைச்சு போயிருந்தாரு. மும்பையில இருந்து தனியா ரொம்ப தூரம் ஒரு கடினமான பயணத்தை மேற்கொண்டு மாலை ஒரு நாலு மணி அளவுல ஷீரடியை வந்து அடைஞ்சாரு. ராய்கர் ஷீரடி கிராமம் வந்தப்போ அங்க சாலைகள் எல்லாம் குழிகளால வந்து நிறைஞ்சிருந்தது. தூய்மையற்ற குப்பைகளெல்லாம் அங்க பறந்துகிட்டு இருந்தது. ராய்கர் தனக்கு எதிர் திசையில இருந்து வர்ற ஒரு கிராமத்து பெண்ணை பார்த்து பாபாவை எங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாரு. அந்த பெண் அமைதியா பாபா இருக்கிற திசையை வந்து காமிச்சாங்க. அந்த பெண் சொன்ன திசையை நோக்கி முன்னாடி போகும்போது அவர் ஒரு குடிசையை வந்து பார்த்தாரு. அங்க ஒரு பெண் வந்து நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ராய்கர் அவங்க கிட்ட வந்து தண்ணி கேட்டப்போ ரொம்ப அன்போடு அந்த பெண் வந்து பாபா, இவங்களையும் ராய்கரையும் அவங்க பாபா அப்படின்னு தான் சொன்னாங்க. பாபா, நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ராய்கர், நான் மும்பையிலிருந்து பாபாவை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டதுக்கு அப்புறமா அந்த பெண் வந்துட்டு உடனடியா அவரை உட்காரும்படி சொல்லி வேர்க்கடலை, வெல்லம் மற்றும் தண்ணியை வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அந்த பெண் வந்து ராய்கருக்கு முன்னாடி உட்கார்ந்து, மும்பையில உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ராய்கர், நான் ஒரு அனாதை அப்படின்னுட்டும் அதனால என்னுடைய தாய் தந்தையரை இறந்து போனதுனால அதை பத்தி எனக்கு எதுவுமே நினைவில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதோட ஒரு ஜவுளி ஆலையில வேலை பார்க்குற தன்னுடைய மாமா தன்னை அவருடைய வீட்டுக்கு வந்து அழைச்சின்னு போனாரு அப்படின்னு சொன்னாரு.
தன்னுடைய மாமா அடிக்கடி தபோல்கருடைய வீட்டுக்கு போவார் அப்படின்னுட்டும் அப்போ அவர் கூட வந்து ராய்க்கரும் வந்துட்டு போறதா வந்து சொன்னாரு. அங்கதான் பாபாவுடைய தெய்வீக தன்மையை பத்தி அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னுட்டும் அவர்கிட்ட வந்து உதவி கேட்கறதுக்காக முடிவு செஞ்சார் அப்படின்றதையும் அந்த பெண்மணி கிட்ட ராய்க்கர் வந்து சொன்னாரு. அவங்களுடைய மாமா மறுமணம் வந்து செஞ்சுக்கிட்டாரு. அவருடைய மனைவிக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ராய்க்கரை பார்த்தாலே பிடிக்காது. ராய்க்கருக்கு காலையில இருந்து இரவு வரைக்கும் அதிகமான வேலைகள் எல்லாம் கொடுத்து மீந்து போன உணவை மட்டுமே கொஞ்சம் அளவு அவங்க அத்தை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ராய்க்கருக்கு சாப்பிடறதுக்காக கொடுத்தாங்களாம். ராய்க்கர் இப்படி இலவசமா உணவு சாப்பிடுறது அப்படின்றது தன்னுடைய குடும்பத்துக்கு பாரமா இருக்கு அப்படின்னுட்டு அவங்க அத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். இது எல்லாம் ராய்க்கருக்கு ரொம்பவும் வேதனையா இருந்தது. அதனாலேயே அவர் பாபா கிட்ட போய் தன்னுடைய எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுண்டு பாபாவுடைய ஆசிர்வாதத்தோட தனக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்து வாழலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. வெறும் மூணு அணா காசை வச்சுண்டு அவர் ஷீரடிக்கு வந்து தைரியமா புறப்பட்டாரு. இது எல்லாத்தையும் அந்த பெண்மணி கிட்ட வந்து சொன்ன போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அட குழந்தையே, உன்னுடைய கதையை கேட்டதுக்கு அப்புறமா நான் ரொம்பவும் வருத்தமா உணர்றேன். கடவுள் உனக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்துட்டு அருளணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க மேற்கொண்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு இரவு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு என்னுடைய வீட்டுக்கு வா, என்கிட்ட என்ன உணவு இருக்கோ அதை வந்து உன் கூட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய வீட்டின் முன்புறம் இருக்கிற அந்த மட்டத்துல நீ வந்து தூங்கிக்கலாம் அப்படின்ற அந்த அனுமதியும் கொடுத்தாங்க. இதையெல்லாம் கேட்ட அந்த ராய்க்கருடைய கண்கள்ல வந்து கண்ணீர் வந்து வெள்ளமா பெருக்கெடுத்தது. ராய்க்கர் அந்த பெண்ணினுடைய தன்னலமற்ற அன்பை பத்தி நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாரு. அதுக்கப்புறமா ராய்க்கர் என்ன பண்ணார் அப்படின்னா துவாரகாமாய்க்கு போனாரு. அங்க ஒரு பெரியவர் சுவர் நோக்கி முகமிட்டு படுத்திருந்தவரை வந்து பார்த்தாரு. அவர் ரொம்பவும் அழுக்கான கிழிஞ்சு போன வெள்ளை நிற கஃப்னி ஆடைய போட்டிருந்தாரு. அது வெள்ளை அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு பழுப்பு நிறமா இருந்தது. அவருடைய தலையில ஒரு அழுக்கான வெள்ளை துணி வந்து கட்டப்பட்டிருந்தது. அவரு ஒரு ஆறு அடி உயரமாகவும் நல்ல ஒரு வலிமை மிக்கவராகவும் திடமாகவும் இருந்தாரு. ராய்க்கர் அவர் தானே எழுந்திருக்கும் வரைக்கும் காத்திருக்க வேண்டியதா இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா அங்க படிக்கட்டுகள்ல வந்து உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருந்தாரு. அரை மணி நேரம் கழிச்சு அவர் எழுந்துக்கிட்ட போது என்ன பண்ணார் அப்படின்னா, அவரு அப்துல்லா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு கேட்டாரு. ராய்க்கர் உடனே எழுந்திருச்சு போய் அங்க யாரும் இல்லாததால அங்க வைக்கப்பட்டிருந்த ஒரு வாளியில இருந்து கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து அந்த மனிதருக்கு முன்னாடி வச்சாரு. அந்த மனிதர் ஏதோ ஒண்ணு முணுமுணுத்துக்கிட்டு ராய்க்கரை நோக்கி, நீ யாரு அப்படின்னு கேட்டாரு. ராய்க்கர் அதுக்கு, நான் மும்பையில இருந்து சாய்பாபாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அவரை எங்க பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த மனிதர், முட்டாளே, உன் முன்னால யார் இருக்காங்க அப்படின்றத நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா சட்டுன்னு ராய்க்கர் அதை புரிஞ்சுண்டு தன்னுடைய தலைய பாபாவுடைய பாதத்துல வந்து வச்சாரு.
இதுதான் ராய்கர் முதன் முதல்ல ஷீரடிக்கு வந்து சாய்பாபாவை சந்தித்த விவரங்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. ஜெய் சாய்ராம்.